குபேரன் கவலையுடன் அமர்ந்திருந்தான். ஊருக்கே செல்வம் தரக்கூடிய குபேரனுக்கே கவலையா? சுற்றியிருந்தவர்கள் அனைவரும் அவனை சென்று பார்க்கின்றனர். அங்கே ஹேரம்ப கணபதி ஹேரம்ப கணபதின்னு அன்றைய ஏகாதசி திதிக்குரிய கணபதியை பேரை சொல்லிக் கொண்டிருந்தான். ஏகாதசி திதி, அதுவும் ஐப்பசி மாதத்திலே வந்தால் அதற்கு பெயர் குருவாயூர் ஏகாதசி என்று சொல்லுவார்களே மன்னா என்று அருகிலே இருக்கக்கூடிய அமைச்சர் மணிபத்திரன் கேட்கிறார். ஆமாப்பா மணிபத்திரா, இன்றைய ஏகாதசிக்கு பெயர் குருவாயூர் ஏகாதசி. இன்றைய நன்னாளிலே குருவாயூரப்பன் பெயரை 2-3 முறை சொன்னால் கூட நமக்கு வாழ்க்கையிலே செல்வ வளம் மிகுந்துவிடும். நம் வாழ்க்கையில் ஏதேனும் நட்சத்திர தோஷங்கள் இருந்தால் அகன்றுவிடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள் என்றான். நாம் பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு கூட குருவாயூர் ஏகாதசி தான். எனவே குருவாயூரப்பனை நினைத்தால் ஏதோ ஒரு வகையிலே செல்வ வளம் பெருகும். இன்றும் ஹேரம்ப கணபதியை சொன்னால் செல்வம் பெருகிவிடும். சரி, மீண்டும் வருவோம். அப்போ இந்த குபேரனுக்கு மனதிலே ஒரு கவலை. கையிலே அவனது செல்லப்பிள்ளை நகுலன் என்று சொல்லக்கூடிய கீரி இருக்கிறது. அந்த கீரியை பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் நாம் குபேரனை பற்றி நினைக்கிறோமோ, சித்திரலேகா மனப்பிரியனான குபேரனை நினைக்கிறோமோ, அப்பொழுது அவர் கையில் உள்ள அந்த கீரியை பற்றியும் சொல்லையே ஆக வேண்டும். அந்த கீரி என்பது ராகு மற்றும் கேதுவால் வரக்கூடிய தோஷங்களை அகற்றக்கூடிய வல்லமை படைத்தது. பாம்பிற்கும் கீரிக்கும் தான் எப்பொழுதும் ஆகாதே. எனவே அந்த தோஷங்களை அகற்றக்கூடியது. அவ்வாறு அகற்றியதும் விநாயகரிடம் ஓடிச் சென்றுவிடும். அங்கே இருக்கும் அருகம்புல்லை பிரசாதமாக உண்டுவிடும். எனவே பழையபடி மீண்டுவிடும். அதுதான் அந்த நகுலன் என்று சொல்லக்கூடிய கீரி அதன் பொருள். மீண்டும் வருகிறார். தனது மகனான நல குபேரனும் நல கிரீவனையும் பார்க்கிறார். கண்களே, அப்பா கவலையில் இருக்கேன்பா, என்னன்னு தெரியல, ஏதேதோ பிரச்சனை மீண்டும் வந்து வந்து கொண்டிருக்கிறதே என்றார். உடனே மகன் சொல்கிறார், அப்பா உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கா, வீட்டில் ஏதோ ஒரு வாஸ்து தோஷம் இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு போகும்பொழுது அங்கே நாரத மகரிஷி வருகிறார். நாரத மகரிஷி வந்ததும், குபேரா கவலை கொள்ளாது. ஒரு மனிதனுக்கு வீட்டிலே வாஸ்து தோஷம் என்பது இருந்துவிட்டால் செல்வ நிலைகள் தடுமாறத் துவங்கும் என்பது உண்மைதான். எனவே தான் வசிஷ்ட மகரிஷி ஒருமுறை அன்னை தாராவிடம் சென்று வணங்கி வேண்டி வரம் பெறுகிறார். தாராவிடம் த்ரீம் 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 என்று அவளுடைய மந்திரத்தை சொல்ல அந்த மந்திரம் அவருக்கு பலிதமாகவில்லை. உடனே தாராதேவியானவள் ஸ்திரீம் என்று ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறார். ஸ்ரீ என்றால் செல்வம் என்று ஒரு பொருள் உண்டு. அதிலே தா என்ற சொல் நாம் சொல்கிறோம் இல்லையா, த்ரீம் அப்படின்னு தா என்று சொன்னாலே அது குபேர வசுபீஜம் என்ற ஒரு பெயரும் உண்டு. வாஸ்து தோஷத்தை அகற்றக்கூடியது தா அப்படின்ற சொல்லுக்கு. தா அப்படின்னு தானே கேட்குறோம், அப்போ கடவுள்கிட்ட தா என்று சொல்கிறோம். அதே போல் என்ன சொல்கிறோம், சிறுடி தா தா அப்படின்றோம். இந்த தான்ற வார்த்தைக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு.
சரி, இந்த ரா அப்படின்ற வார்த்தை, ரம் அகன்யாத்மனே நமஹ அப்படின்றோம் அக்னியோட சக்தியை. அப்போது இந்த ரம் என்று சொன்னால் ராம் என்ற வார்த்தைக்கு வரும். அப்பொழுது இந்த வார்த்தைக்கு ஒரு தெய்வீகமான ஒரு ஒளியை நம்முள் தந்துவிடும். மக்கள் நம்மிடம் வசீகரிக்க துவங்கப்படுவார்கள். மீண்டும் வருகிறார். இம் என்கிறோம், ஈம் என்கிறோம். இது எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு தன்மையை பராசக்தி நமக்கு தந்து விடுகிறாள். அந்த எதிரி என்பது நமக்குள் இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள். அந்த எதிரியை நம்முள் கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை தருகிறார். அப்போ நாம் நம்மை வெற்றி கொள்வது என்பதே உலகத்தின் மிகச்சிறிய செயலாக தெரிந்தாலும் அதுதான் மிகச்சிறந்த செயலும் கூட. நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவது, அதை அந்த பராசக்தியானவள் அருளிவிடுகிறார். இதை இரண்டு விதமாக மந்திர பிரயோகம் செய்யலாம். ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா, அதிலும் வருகிறதா தா ரா. நான் ஏற்கனவே சொன்னேன், தா என்ற வார்த்தை ராவுடன் சேரும் பொழுது வாஸ்து தோஷங்களை அகற்றக்கூடியதும் குபேரன் வசுபீஜம், அதாவது குபேரனுக்கே வசதிகளை தரக்கூடிய பீஜமாகவும் அமைந்து விடுகிறது. இதை மற்றொரு விதமாகவும் சொல்லலாம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ராதா என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் தாரா என்று வரும். இதிலே அறிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு செயல், ராமனுக்கு அவனது மூத்த சகோதரியாக தாரா என்பவர் இருந்தார். ரிஷ்யசிருங்க மகர்ஷியை மணந்தார் என்றெல்லாம் படித்திருப்போம். அப்பொழுது ராமன் என்பவன் சக்கரவர்த்தி திருமகனாக மாறி விற்றிருக்க அவனுக்கு மூத்த சகோதரியாக வழிகாட்டியவள் யார்? தாரா என்ற அன்னை. அதே போல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் மனைவியின் பெயரும் தாரா. எனவே எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஓம் தாரே தூ தாரே தோரே சோஹா என்ற அந்த மந்திரத்தையோ அல்லது ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா என்றோ அடிக்கடி சொல்லி வாருங்கள். அதுவும் இன்னைக்கு என்ன, குருவாயூர் ஏகாதசி. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே சில முறை சொல்லிவிட்டு ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா என்று சொல்லிவிட்டு நம் சுகபிரம்ம மகரிஷியை மனதார தியானம் செய்து, சுகபிரம்ம மகரிஷியே, அந்த ராதே கிருஷ்ணனது பெயரை சொல்லிவிட்டோம், எங்களுக்கு வாழ்க்கையில் பெரும் செல்வம் தேவை, வீட்டில் வாஸ்து தோஷங்கள் அகல வேண்டும், சொந்த வீடு மனை வாகனம் போன்றவை வாங்க வேண்டும், வாழ்க்கையில் செல்வம் சேர வேண்டும் என்று மனதார சுகபிரம்ம மகரிஷி வணங்குங்கள். சுகபிரம்ம மகரிஷி யாருக்கு குரு? குபேரனுக்கே குரு.
அப்பொழுது அவரது குருவை பெயரை நினைத்து விட்டால் நம் குபேரன் யக்ஷாய யக்ஷராஜாய என்றெல்லாம் சித்திரலேகா மனப்பிரியாய சிகவ சகாய சிவசகாய என்றெல்லாம் சொல்லக்கூடிய சிவபெருமானின் மித்திரனாக கருதப்படக்கூடிய பரமமித்திரனாக கருதப்படக்கூடிய குபேரனானவர் பெரும் கருணை செய்து விடுவார். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதியே தனதான்ய ஸ்மிருதிம் மே தேஹி தாபய தாபய ஸ்வாஹா என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் நம் வீட்டிலே வண்டி வாகன யோகங்களை அள்ளித்தர காத்திருக்கிறார். இன்றைய நன்னாளிலே குருவாயூரப்பனை தியானம் செய்வோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்று சொல்லுவோம். ராதா கிருஷ்ணா என்று சொல்லுவோம். வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகக் காண்போம். சிவ சிவ சிவ.